மாண்பு உறுப்பினர் தியாகராஜன்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, அறியாமை இருள் அகற்ற அறிவையும் தான் வளர்க்க புரியாததை புரிய வைத்த பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், அறிவின் உச்சம் எளிமையின் சிகரம் அறிஞர் அண்ணா, அறிஞர் அண்ணாவின் அன்பு தம்பி நீ, தமிழ்நாட்டின் தன்னிகரல்லா தலைவன் நீ, தமிழே உன் தாயானால் அதன் தத்துப்பிள்ளை நீ ஆவாய். வள்ளுவனோ தமிழுக்கு சிறப்பு சேர்த்தான் அவன் அதிகாரத்தில், நீயோ வள்ளுவனுக்கே சிறப்பு சேர்த்தாய் உன் அதிகாரத்தில். முத்தமிழறிஞர் கலைஞர் முப்பெரும் தலைவர்களை வணங்குகிறேன். தமிழ்நாட்டை மட்டுமல்ல ஒன்றியத்தின் விழுமியங்களையும் நீதான் காப்பாய் என காத்திருக்கிறது காலம். தமிழ்நாட்டை மட்டுமல்ல ஒன்றியத்தின் விழுமியங்களையும் நீதான் காப்பாய் என காத்திருக்கிறது காலம். குவிக்கப்பட்ட அதிகாரங்கள் உன் குரலில் உடைகின்றன. குவிக்கப்பட்ட அதிகாரங்கள் உன் குரலில் உடைகின்றன. நீதிமன்றத்தில் நிகழ்ந்தது, நீதிமன்றத்தில் நிகழ்ந்தது அருமையாக இருக்கிறது, பெருமையாகவும் இருக்கிறது. எதை எப்படி செய்வதென உன் செயலை வரலாறு குறித்துக் கொள்கிறது. மக்களாட்சியின் மாண்புகளை பீடாதிபதிகளுக்கு போதிக்கிறாய். நீதியின் நெற்றிக்கண் திறப்பு உன்னால் நிகழ்கிறது. நீதியின் நெற்றிக்கண் திறப்பு உன்னால் நிகழ்கிறது. தலையில் குட்டு வைப்பதல்ல, கன்னத்தில் அறையும் கரங்களை உருவாக்குகிறாய். தலையில் குட்டு வைப்பதல்ல, கன்னத்தில் அறையும் கரங்களை உருவாக்குகிறாய். நூற்றாண்டு கால வரலாற்றின் நுட்பத்தை படிப்பினைகளாக்கி வழங்குகிறாய். காலம் தடுமாறும் என காத்திருந்தவர்கள், காலம் தடுமாறும் என காத்திருந்தவர்கள் நிமிரும் அழகில் நிலைகுலுகிறார்கள், நிமிரும் அழகில் நிலைகுலுகிறார்கள். சொல் தலைவனே, இப்படித்தான் இருக்குமோ வசந்தத்தின் இடிமுழக்கம்? சொல் தலைவனே, வசந்தத்தின் இடிமுழக்கம் இப்படித்தான் இருக்குமோ? வாழ்க தமிழக முதல்வர், வெல்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். தீரர்கள் கோட்டமாம் திருச்சியை வலிவோடும் பொலிவோடும் நடத்தி போராட்ட களத்தில் முத்தமிழர் கலைஞர் அவர்களை ஒத்து இன்றைக்கு போராடி வெற்றி பெறும் எங்களது மலைக்கோட்டை மாவட்டத்து நகர்ப்புறத்துறை அமைச்சர் அவர்களை வணங்குகிறேன். உள்ளாத்துறை அமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களையும் எங்களது நமது துணை அவை முன்னவர் நமது அரசு கொறடா உள்ளிட்ட சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நூற்றாண்டு கால வரலாற்று சிறப்புமிக்க சட்டப்பேரவையில் உரையாற்றும் வாய்ப்பை கொடுத்த எங்களது முசிறி சட்டப்பேரவை தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் என்னை ஆளாக்கி இன்றைக்கு உருவாக்கிய எனது பெற்றோர் தாய் தந்தையருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். விவசாய அமைச்சர் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இன்றைக்கு கழக உடன்பிறப்புகள் முசிறி சட்டப்பேரவை தொகுதி திருச்சி வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு பேச வாய்ப்பளித்த இந்த சமூக நலத்துறையின் அமைச்சர் நமது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் முரட்டு பக்தன் என்று அழைக்கப்பட்ட ஐயா பெரியசாமி அவர்களின் புதல்வி சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு இந்த சமூக நலத்துறையில் மாண்புமிகு எங்கள் தலைவர் தாய்மையும் பெண்மையும் தான் உலகத்தை வழிநடத்துகிறது என்ற குறிக்கோளோடு இன்றைக்கு பெண் குலத்தை இன்றைக்கு தாய் குலத்தை உயர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு சொல்ல வேண்டுமென்றால் காவல்துறையில் முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்தில் மகளிர் இன்றைக்கு காவல்துறையில் பணியாற்ற வாய்ப்பு கொடுத்தார்கள். விதவை மகளிர் மறுமண திட்டத்தை உருவாக்கினார்கள். மகளிருக்கு சொத்துரிமை வழங்கி இன்றைக்கு அதே மகளிருக்கு தலைவர் தளபதி வந்தவுடன் மகளிர் எல்லாம் இன்றைக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸில் அவர்களுக்கு பதிவுத்துறையில் 1% இன்றைக்கு வரி விலக்கு செய்திருக்கின்றார்கள். அரசு பணியில் 30% இடஒதுக்கீடு செய்து கொடுத்தது இந்த திமுக அரசு. தொடக்கப்பள்ளியில் பெண்களே ஆசிரியராகவும் தொடக்க தருமபுரியில் மகளிர் சுய உதவி குழுக்கள் திட்டத்தை உருவாக்கியதும், கர்ப்பிணி பெண்களுக்கு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு மகப்பேறு திட்டத்தை உருவாக்கியதும், ஈவேரா நாகம்மை எளிய ஏழை மகளிர் இலவச பட்டப்படிப்பு உருவாக்கியதும், 10ஆம் வகுப்பு படித்த பெண்களுக்கு 10,000 நிதி வழங்கும் திட்டத்தை உருவாக்கியதும், மகளிருக்கு ஆட்டோ ரிக்ஷா இலவசமாக வழங்கியதும், பெண்களுக்கு 6 தொழில் பயிற்சி நிறுவனத்தை உருவாக்கியதும், முதல் தலைமுறையாக தொழில் முனையும் மகளிர் 250 பேருக்கு 50,000 மானியம் வழங்கும் திட்டத்தை உருவாக்கியதும், தொழில் மனைகளில் 10% மனைகள் ஒதுக்கீடு வழங்கியதும், மீனவ மகளிர் கூட்டுறவு சங்கங்களுக்கு 25 வாகனங்கள் வழங்கும் திட்டத்தை அமல்படுத்தியதும், ஈரோடு திண்டல் என்ற இடத்தில் மலை மீது அமைந்துள்ள முருகன் கோவில் அருகில் மலை மீது ஒரு பெரிய முருகன் சிலை அமைப்பதாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி வருகிறது. அப்படி அது அமைக்கப்பட்டால் அறநிலையத்துறை அவர்கள் செய்வதற்கான திட்டத்தை வைத்துள்ளதா என்று கேள்வியும் கேட்டு தொடர்ந்து என்னுடைய
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அறுபடை வீடான முருகப்பெருமானுடைய தரிசனத்திற்கு இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் திரளுகின்ற இந்த நல்ல வேளையில் முருகர் திருக்கோயிலை பொறுத்தளவில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 98 திருக்கோயில் திருப்பணி முடிந்திருக்கின்றது. நம்முடைய ஈரோட்டு அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அருமையண்ணன் முத்துசாமி அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க, அதேபோல் மருதமலையிலே நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க, அதேபோல் கோவில்பட்டியிலே அன்பிற்கினிய சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை கடம்பூர் ராஜி அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க, முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன் அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க முருகர் சிலைகள் அமைக்கின்ற பணி பரிசீலனையில் உள்ளது. அதில் திண்டலுக்கும் மருதமலைக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியாக இந்த மாமன்றத்திலே செய்தியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு உறுப்பினர் தியாகராஜன்.
மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்கியதும், அதை விடியல் பயண திட்டத்தை உருவாக்கியதும், அதே போல இந்த ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் எல்லாம் உயர வேண்டும் என்ற நோக்கத்தோடு பள்ளி படிப்பில் உயர் படிப்புக்கு 1000 ரூபாய் வழங்கியது இன்றைக்கு பெரிய மாற்றமாக இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் எங்களது மாவட்டத்தைச் சேர்ந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இதில் உயர்ந்து நிற்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் பள்ளி மாணவ செல்வங்கள். இதனால் இந்திய அளவில் இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் 54% அதிகமாக இருக்கின்றது. அந்த அளவிற்கு உயர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதுமே திருச்சி மாவட்டம் என்றால் உயர்ந்த இடத்தில் இருப்பவர்கள் எங்கள் அமைச்சர்கள். இரண்டு அமைச்சர்களும் போட்டி போட்டுக்கொண்டு இன்றைக்கு இந்த அரசாங்கத்தை இன்றைக்கு வழிநடத்துகின்றார்கள். இந்த தருணத்தில் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல எங்க தொகுதி வந்து நன்செய்யும் புன்செய்யும் நிறைந்த தொகுதி, விவசாய பகுதி. அதில் வந்து நாங்கள் செக் டேம் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அது வந்தால் தான் எங்களுக்கு வாழ்வாதாரமே. ஆனால் எங்களுக்கு கலைஞர் குளித்தலையில் போட்டிட்டதுனால முசிறி பாலம் ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்தது கலைஞர் வந்தார், மாயனூர் செக் டேம் வந்துச்சு. அதில் பாதி பேர் பயனடைஞ்சாங்க. இப்போ மின்சாரத்துறை மந்திரி, கரூர் மந்திரி, நல்ல வளமான மந்திரி, அவர் எங்களுக்கு ஒரு பாலத்தை கொடுத்துட்டாரு. வளமான இந்த தமிழ்நாட்டை விட்டுட்டு நம்ம ஏன் போய் வெளியில் போய் கையேந்துன்னு. அதனால் வந்து நீர்வளத்துறை அமைச்சர்கிட்ட சொல்லி கொல்லிமலை தண்ணி எங்கள் முசிறிக்கு வரும், அதே போல் காவிரி தண்ணி எங்களுக்கு பாயும். வேற வழி இல்லை தலைவரை. அவர் ஒருத்தர் கண் திறந்தா முசிறி மிகப்பெரிய சக்தியாக வந்துடும். இன்னைக்கு முசிறி தொகுதி இருக்குது. முசிறி தொகுதி வந்து கிராம துறையூர், மணச்சநல்லூர் இதெல்லாம் சேர்ந்து இருக்குது. திருச்சி மாவட்டம் இருக்க இருக்க பெரிய மாவட்டமாக போயிட்டு இருக்குது. அதனால் எங்களுக்கு முசிறியை தலைமையிடமாக கொண்டு எங்களுக்கு மாவட்டமாக அமைத்து தர நீங்கள் உதவி செய்யணும். நாலடியாரில் வரலாற்று புகழ்பெற்ற முத்தரையர்கள் 27 பெயர்களில் மாநிலம் முழுவதும் வாழ்கின்றார்கள். அந்த 27 பெயர்களையும் முத்தரையர் என ஒரே பெயரில் அழைக்க வேண்டும் என்று ஏற்கனவே அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அவர்களில் ஒரு பிரிவினர் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்றும், ஒரு பிரிவினர் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்றும் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளனர். இந்த சமுதாய மக்களிடையே இரு பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அதை நமது தளபதியார் அவர்கள் தீர்த்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டு, தமிழக அரசு பணியாளர் தேர்வாணைய உறுப்பினராக 1996 2006ஆம் ஆண்டு கழகாட்சியில் முத்தரையர்கள் நியமிக்கப்பட்டார்கள். தற்பொழுது நலிவடைந்தவர்களுக்கு வலிமை சேர்த்திடும் எங்கள் திராவிட நாயகன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முத்தரையர் சமுதாயம் சார்ந்த ஒருவரை அரசு பணியாளர் தேர்வாணைய உறுப்பினராக நியமித்து முத்தரையர் சமுதாய மக்களின் மலக்குறையை போக்கிட வேண்டும் என்று கேட்டு.